வேதாத்ரி மகர்ஷியின் இறைநிலை தவம். இறை வணக்கம், குரு வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாடி சுத்தி பிராணாயாமா. தண்டுவட சுத்தி. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களுக்கு வணக்கம். பிரம்ம ஞான கவிதை. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம் நிறைவெளியில் விண்சுழல் நெருக்குன்றி உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேர் அலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமா உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற பிரம்மம் ஞானமாம். தவம் தொடங்குவோம். மனதை விரித்து எல்லையற்ற பரவெளியோடு இணைத்து கொள்வோம்.
இப்பரவெளிதான் பிரம்மம் என்றும் தெய்வம் என்றும் இயற்கை என்றும் எல்லாம் வல்ல பேராற்றலாம் பிரபஞ்ச ஆற்றல் என்றும் வணங்கப்படுகிறது. மனம் விரித்து இந்த நிலையிலேயே மனதை நிறுத்தி தவம் இயற்றுவோம். பிரபஞ்ச தோற்றத்துக்கு மூலமான இறைநிலை வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கையும் தனது இயல்பாக கொண்டது. இதற்கு தன்னிறுக்க ஆற்றலே இயல்பான சக்தியாகும். இதனால் அந்த ஆற்றலினால் தன்னையே இறுக்கிக் கொண்டு கண்களுக்கு கருத்துக்கும் எட்டாத நுண்ணிய துகள்களாகிவிட்டது. இத்துகள்கள்தான் பரமாணு என்றும் இறைத்துகள் என்றும் ஈத்தர் என்றும் வழங்கப்படுவதாகும். ஒவ்வொரு நுண் துகளும் இறைநிலையின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் விரைவாக தற்சுழற்சி பெறுகிறது. இந்த துகள்களும் மூலம் ஆற்றல் இறைநிலையே ஆகும். அதே ஆற்றல் சூழ்ந்தழுத்தி சுழல் செய்கிறது. இதனால் ஒவ்வொரு துகளும் காந்தம் என்ற விளக்க முடியாத பிரபஞ்ச பேராற்றலாக திகழ்கிறது. மேலும் இத்துகள்களை சுற்றி இறைநிலை சூழ்ந்தழுத்தி கொண்டிருப்பதனால் ஆங்காங்கு ஒரு தொகுப்பு நிலை ஏற்படுகிறது. இத்தகைய இறை துகள்களின் சிறு சிறு தொகுப்பு நிலைதான் அணு என்று விண் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு துகள்களும் அவற்றின் கூட்டான அணுக்களும் தற்சுழற்சியில் இருப்பதால் ஒவ்வொன்று மற்றதை ஓரளவில் விலக்கி நிறுத்தி கொண்டு இரு இயங்குகிறது. இவ்விலக்கும் ஆற்றலால் இறை துகள்களோ அணுக்களோ இணைந்து ஒன்றாகி விட முடியாது. அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தியங்கும் நியதி இயல்பாக அமைந்து விடுகிறது.
எனினும் இறைநிலையில் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் அணுக்கள் ஆங்காங்கு நெருங்கி இயங்கும்போது அந்த நெருக்கத்திற்கு ஏற்றவாறு ஐந்து வகையான பூதங்கள் என்றும் அல்லது அணுக்களின் கூட்டு எண்ணிக்கைக்கு ஏற்ப பேரணுக்கள் என்றும் வழங்கி வருகிறோம். இப்பேரணுக்கள் அல்லது பஞ்சபூதங்களின் இணைப்பியக்கம்தான் பிரபஞ்சத்தில் உள்ள அணு முதலான பல பல அண்டங்களால் வடிவு கொண்ட கோள்களாகும். இந்த பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் வெளியேறும் காந்த மூலமாக இறை இறை துகள்கள் அந்த உருவ அமைப்பில் சுழல் வரும்போது அந்த சுழற்சியின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மைய பகுதியில் அமைத்து விடுகிறது. அதுதான் ஆன்மா எனப்படும் ஒரு முறை பொருளாகும். அதை தாங்கி இருக்கக்கூடிய உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது. வெளிப்புறத்தில் நிரம்பி உள்ள காந்த அலை துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மணமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது அவற்றால் ஒரு ஜீவனின் கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன் மாத்திரைகள் என்று அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மணம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலையாகி விடுகிறது. இறை துகள்கள் கருமையத்திலிருந்து ஜீவனின் உடலில் மேற்புறமாக வெளியேறும் போது ஏற்பட்ட புலன் அமைப்புகள்தான் தோல், நாக்கு, மூக்கு, கண், காது என்ற ஐம்புலன் அமைப்புகளாகும். புலன்கள் மூலம் மற்ற தோற்றங்களையும் நிகழ்ச்சிகளையும் உணர்ந்து கொள்ளும் காந்த அலை ஆற்றல்தான் மனம் ஆகும்.
இவ்வாறு ஏற்படும் கருமைய ஆற்றலின் தன்மாற்றங்கள் கருமையத்தின் தன்மைகளாக அமைந்து விடுகிறது. அந்த ஜீவன் மரணத்தால் உடல் அழிந்து விட்டாலும் கருமையமும் அதன் தன்மையங்களும் அழிவதில்லை. முதலில் சிறு உயிரினமாக தொடங்கிய பரிணாமம் பலவிதமான உடல் உருவ அமைப்புகளும் ஐம்புலன்களின் எண்ணிக்கை கூடுதலுக்கேற்பவும் எண்ணிறந்த வகையான ஜீவன்களாக உருவெடுத்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த உண்மைகளை அறியும் போது ஆதியில் சுத்தவெளியாக இருந்த பிரம்மம் என்றும் கூறப்பட்ட ஒரு பேராற்றலே தன்மாற்றம் அடைந்து இறைத்துகள் முதற்கொண்டு மனித வரை விரிந்து திறமையும் தரமும் கொண்ட பல்வேறு வகைகளாகி இயங்கிக் கொண்டிருப்பது உணரப் பெறுகிறது. எல்லா ஜீவன்களின் முடிவில் ஓர் உயர்ந்த அறிவில் சிறந்த ஜீவ இனம்தான் மனிதனாகும். ஆகவே மனிதன் உள்ளத்தில் நான் யார் என்ற வினா எழுந்தால் அந்த வினாவிற்கு விடையாக இறைநிலையே தன்மாற்றம் அடைந்த நீண்ட சரித்திரம் உண்மை நிறைவிற்கு வருகிறது. அங்கு ஏற்படும் முடிவான கருத்துதான் இறைநிலையே நான் என்பதாகும். இந்த உணர்வோடு தவத்தை நிறைவு செய்கிறோம். நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற் இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருமையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாக நிலைத்துவிடும். இந்த காட்சியில் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் எனும் காந்த ஆற்றல் நிரம்ப இருப்பதும் இக்காந்த ஆற்றலே மனமாகவும் இயங்குவதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலத்தோடு எல்லா ஜீவன்களையும் இணைந்து கொண்டிருப்பதும் அதன் மூலம் எல்லோருடைய கருமையங்களும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிரு இருந்த போதிலும் அவை இணைந்து ஒரே கோல் கோவையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும் ஒவ்வொருவருடைய உணர்வு அறிவு பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக கடல் நீர் போன்ற ஒன்றாகவே அகக்காட்சியா ஆகும். இத்தகைய காட்சியில்தான் மனித மனம், மதம், அரசியல், பொருளாதாரமை என்ற பற்றுதல்களிலிருந்து விடுபட்டு ஒன்றிணைந்து அன்பு கருணையும் மலர்ச்சி பெற்ற பேரறிவாக ஒளிவிட்டு வீசும். இதுவே மனிதனுடைய முழுமை பேறு இறைநிலையின் சரித்திரம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணையை வாழ்த்துவோம். பெற்ற மக்களை வாழ்த்துவோம். உடன் பிறந்தவர்களை வாழ்த்துவோம். நெருங்கிய உறவினர்களை, நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில் துறையில் தினசரி கடமைகளிலே நம்மோடு நெருங்கிய தொடர்புடையவர்களை வாழ்த்துவோம். இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம்.
ஆசான் அருள் தந்தை அவர்கள் அருளிய வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். அனைத்து அறக்கட்டளை வாழ்க வளமுடன். அனைத்து தவ மையம் வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். உலக நல வேட்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளில் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியெனும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி வள அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி.